ஈஸ்வரர் சிவன் கோயில்.
சிவன் கோயில் இங்கே தான் இருக்கா?
ஆமாம், சிவன் கோயில்.
கோயில் தெரியுதான்னு மட்டும் பாரு, வயக்காட்டை ஒட்டி.
வணக்கம் மக்களே, welcome to Pournami channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Thank you so much for all your support. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகாசியிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிற வழியில் கொஞ்சம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு முன்னாடியே வந்துடுதுங்க இந்த கோவில். இது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோவில். இந்த கோவில் வந்து வயக்காட்டை ஒட்டி ரொம்ப ரம்மியமாக அமைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் கூட்டம்லாம் ரொம்ப வராது, ரொம்ப தெரியவும் செய்யாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு கோவில் இருக்கிறது யாருக்குமே. ஸோ அமைதியாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அந்த கோவிலை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் சிவகாசியிலேருந்து பைக்கில் கிளம்பிட்டோங்க. ஸோ அப்படியே சிவகாசியிலேருந்து சாட்சியாபுரம், அப்புறம் ஹவுசிங் போர்டு, அப்புறம் அஞ்சா காலேஜ், இதெல்லாம் தாண்டி அப்படியே போயிட்டே இருந்தோம். ஸோ போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா மல்லி தாண்டி கொஞ்சம் தூரம் கழித்து ஒரு டேர்னிங்கில் நம்ம திரும்பணும். ஸோ என் கூடவே நீங்களும் ட்ராவல் பண்ணிட்டு வாங்க. கோயில் எப்படி இருக்குது, என்னெல்லாம் பார்த்தோன்றதை பார்க்கலாம். சிவபெருமான் இந்துக்களின் முக்கிய கடவுள்களில் ஒருவருங்க. சிவன் அப்படின்னா மங்களகரமானவர் அப்படின்னு அர்த்தம். சம்பு அப்படின்னா தீங்கற்ற அப்படின்னு அர்த்தம். மகேஷா அப்படின்னா பெரிய இறைவன் அப்படின்னு அர்த்தங்க. சங்கரர் அப்படின்னா பயனுள்ளவர். மகாதேவா அப்படின்னா பெரிய கடவுள்ங்க. இப்படி பல பேரை கொண்டவர் தான் நம்மளுடைய சிவன். சிவனுக்கு பல வடிவங்களும் பல மனநிலைகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு அவர் நடராஜராக பிரபஞ்ச நடன கலைஞராக இருக்கிறாருங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மல்லின்ற ஊரை வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து போகணுங்க. அப்புறம் அவர் வந்து சப்த ரிஷிகளுக்கெல்லாம் யோக சாஸ்திரங்களை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதனால அவரை ஆதி யோகின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானை ஒருத்தர் வழிபடுறது மூலமாக ஞானத்தையும் அறிவையும் பெறுவாங்களாங்க. சிவபெருமான் எப்பயுமே தியான நிலையில் இருப்பாராங்க. அவர் ரொம்ப அமைதியானவராக, அவரை சுற்றி என்ன விஷயங்கள் நடந்தாலும் அதற்குள்ளே வந்து ஊடுருவாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அவரை நம்ம வழிபடுறது மூலமாக நம்மளும் அந்த மாதிரி ஆயிடுவோன்றாங்க. மல்லிக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சதுரகிரி டைல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கடை உண்டு. ஸோ இது இன்னொரு லேண்ட்மார்க், அதையும் தாண்டி போகணுங்க. சிவபெருமானுக்கு உகந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமையாங்க. ஸோ நம்ம சிவபெருமானுக்கு விரதம் இருக்கிறதா இருந்தால் திங்கக்கிழமைகளில் வந்து விரதம் இருந்தோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம திரும்ப வேண்டிய இடம் வந்துருச்சுங்க. அந்த டேர்னிங்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த டேர்னிங்கில் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா திரும்பணும். அங்கே ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. சிவகாசிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் மெயின் ரோடு இது. ஸோ இந்த ரோட்லேருந்து நம்ம இந்த சைடு கட் பண்ணி உள்ளுக்க வர்றோம். ஸோ இதில் போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், ஆலால ஈஸ்வரர் திருக்கோவிலில் போட்டிருக்காங்களா. ஸோ இந்த கோவில் தாங்க நம்ம போக போகிறோம். ஸோ இந்த போர்டு வச்சுருக்கிற இடத்துல டேர்ன் பண்ணி அப்படியே உள்ளே நேராக போயிட்டே இருக்கோம். நம்ம திரும்பணும் இல்லைங்களா, அதுதான் இந்த ரோடு. ஸோ ரெண்டு சைடும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு.
ஐஷ்ணவ் நம்ம கூடயே பின்னாடி எலக்ட்ரிக் பைக்கில் வந்துட்டு இருந்தாங்க. சிவனை வழிபட சொல்லி நம்ம சொல்லும்போது, ஐயோ அவரா, அவரை வழிபட்டால் பயங்கர சோதனையை கொடுப்பாரேப்பா சிவனை வழிபட்டா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல இல்லைங்களா? ஆமாங்க, அது உண்மையாக கூட இருக்கலாம். இப்போ அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா ஒரு குழந்தை வந்து தாயிட்ட கேட்டுச்சுன்னா எதுனாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் இது தந்தை அப்படின்னா ஒரு கண்டிப்பானவராக தான் இருப்பார். கண்டிப்பாக அது தேவைப்பட்டால் மட்டும்தான் வந்து வாங்கி கொடுப்பாரு. இதனால குழந்தைக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்னா அம்மாவை தான் முதல்ல பிடிக்கும். தந்தை எப்படி ஃப்யூச்சரில் நம்ம பையனுக்கு என்ன தேவைன்றதில் ரொம்ப அக்கறை காமிப்பாரோ அதே மாதிரி தான் சிவபெருமானும் பக்தர்களுடைய வருங்காலத்தை யோசித்து இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் கொடுத்தாலும் அதை தாங்கிறதுக்கான வலிமையையும் அனுபவத்தையும் நமக்கு கொடுப்பாராங்க. ரோட்லேருந்து நம்ம வந்து கட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இருந்தோம் இல்லைங்க. ஸோ இதுதான் வந்து அந்த ரூட்டு. ஸோ அப்படியே வந்துட்டு இருக்கும்போது தண்ணி பார்த்தோம். அப்புறம் நிறையா வயல் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அண்ட் ஒரு பாலம் வந்து வருங்க. ஸோ அந்த பாலத்துக்குள்ளே வந்து அடியில் போய் நம்ம வெளியில் வந்தோம் அப்படின்னா ஒரு ஊர் வரும். ஸோ அது வழியாக தான் நம்ம இப்போ போகிறோம். அந்த பாலத்தை தாண்டின உடனே நீங்கள் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க sivan கோயில் எங்கே இருக்குன்னு. ஆக்சுவலாக நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கேட்காம அப்படியே ரைட் கட் பண்ணுறதுக்கு பதிலாக லெஃப்ட்டு கட் பண்ணிவிட்டு வேறு ஒரு டைரெக்ஷனில் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்ட்டு. ஸோ அதுதான் கோவிலுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனுங்க இது, அதுதான்
கோயில்.
sivan கோயில் எங்கே இருக்குது?
வந்துட்டுருக்கோம்.
sivan கோயில் எங்க இருக்கு?
sivan கோயில்
sivan கோவில் யாரும்
ஈஸ்வரர் sivan கோயில்னு போட்டுருக்காங்க.
அதுனா அப்படி கூடி போகணும் சார்.
எங்கே
ஆலத்தூர் வழியே போகணும்.
அந்த இறங்கி இருந்தோமே அதுலேருந்து
அந்த சைடு நக்கமங்கலம், தைலாவரம், அதுக்கு அங்கிட்டு ஈஸ்வரன்.
இந்த இதில் என்ன கோயில்?
இது நல்ல சேவை.
நாங்கள் வந்து அந்த பாலத்தை தாண்டோன்னே ரைட் சைட் கட் பண்ணி போயிருக்கணும். ஆனால் லெஃப்ட் சைடில் இவ்வளோ தூரம் வந்துட்டோங்க. ஸோ இங்கே என்ன கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஏதோ நல்ல sivan இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அந்த டிராக்டரில் போகிறவங்க. சரி அதையும் தான் பக்கத்தில் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம் பக்கத்தில். ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, என்ன தான் கோயில் அந்த சைடில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு வந்தால் நாங்கள் தேடி வந்த sivan கோயில் இது இல்லைங்க. அண்ட் மோரோவர் அந்த கோவில் வந்து பூட்டி வேறு இருந்துச்சு. ஏதோ சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில் போல், அவங்க வந்து தான் திறப்பாங்க போல். சரி வேறு என்ன பண்ணுறது, ராங் ரூட்டில் வந்துட்டோம்னு சொல்லிட்டு திரும்ப அப்படியே வந்த ரூட்லேயே போயிட்டு ஆப்போசிட் சைடில் திரும்ப போனோங்க.
sivan கோயில் இங்கே தான் இருக்கா?
நேராக போங்க அந்த ரோட்டு வழியா.
அப்புறமா ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்தோம். அது பார்த்தா ஒரு ஊராக வந்துச்சுங்க. ஸோ அந்த ஊர் வழியாகவே போயிட்டே இருந்தோம். ஸோ போயிட்டே இருக்க வேண்டியதான், நேராக ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கணும். ஸோ போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குளம் மாதிரி இருந்துச்சு ரைட் சைடில். அதுதான் உங்களுக்கு அடையாளம், சரிங்களா? மொதல் வந்து அந்த ரயில்வே கேட்டை தாண்டணும். தாண்டின உடனே லெஃப்ட் கட் பண்ணாமல் ரைட் கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஊர் வரும். ஸோ இதுலேயே போயிட்டே இருந்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து ஒரு குளம் மாதிரி வருங்க. ஸோ அந்த குளத்தையும் தாண்டி கொஞ்சம் தூரம் போகணுங்க. போனீங்கன்னா அந்த வயக்காடு ஏரியா வரும். அந்த வயக்காட்டு ஏரியா சைடில் தான் கோவில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம போயிட்டு தான் இருக்கோம். இன்னும் ஊரே கடக்கலை. ஸோ ஊரை கடந்ததுக்கப்புறம் ஒரு குளம், அந்த குளத்தை தாண்டி அதுக்கப்புறமா தான் கோயில் வர ரூட்டே வரும்.
sivan கோயில் எங்கே இருக்குது?
அந்த இருக்கு பாருங்க மரம்.
இந்த இதுலையா?
இந்த இருக்குல்ல, அங்கே போட்டு இருக்கு.
அங்கே இருக்கோ? சரி
அது நேராக தெக்கம் போங்க. அங்கே ஊதா கேப்பு போட்டிருக்கு.
சரி.
நேராக தெக்காமல் போக சொல்லிட்டாங்கங்க. போனோடனே நிறைய மரமாக இருக்குமா, அந்த மரம் பக்கத்துலேருந்து அப்படி டேர்ன் பண்ணி போனால் sivan கோயில் வந்துரும்னு சொன்னாங்க. சரி, அவங்க சொன்ன டைரக்ஷன் அப்படியே ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ இந்த சைடில் நிறைய மரம் இருந்துச்சு. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு கோவில் இருக்குது. பார்த்த உடனே வாவ், sivan கோயில் வந்துருச்சுப்பா, இவ்வளோ தூரம் வந்ததுக்கு பார்த்துட்டோம்ப்பா ஒரு வழியாக அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்கு வந்தால் இது ஒரு sivan கோயில் இல்லைன்ட்டாங்க. இப்போ எங்கே தான்ப்பா இருக்குது அப்படின்னு கேட்டால் அப்படியே இந்த கோயிலில் ஒட்டி நேராக போயிட்டே இருக்கணுமாங்க. ஸோ போயிட்டே இருக்கணுமா. எனக்கு நேராக பார்த்தோன்னா அங்கே எதுவுமே இருக்கிற மாதிரியே ஒரு அறிகுறியுமே இல்லை. வயக்காடாக இருக்குது, ஒரே காடாக தெரிஞ்சிச்சு. உள்ளுக்கு போகிறதுக்கே எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. சரி, ஆனால் கோவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே, சும்மா சொல்ல மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு முதல்ல ஐஷ்ணவை போய் கோயில் இருக்கா என்னன்னு பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னேன். அவன் கொஞ்சம் தூரம் போயிட்டு தெரியுதுமா வாங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா திரும்ப நாங்கள் போனோங்க. மொதல் தடவையாக வயக்காட்டுக்கு நடுவில் வந்து ஒரு sivan கோவிலை வந்து பார்த்தோம். அப்படியே வயல் வழியாக அப்படியே போனோம். ஆக்சுவலாக நம்ம காரில் வந்தோம்னா அங்கேயே நிறுத்தியிருக்கணும். அந்த மரம்லாம் தெரிஞ்சு ஒரு கோயில் சைடில் திரும்பினோம்ல, அங்கேயே நிறுத்திருக்கணும். பட் நாங்கள் பைக்கில் போனனால அப்படியே அந்த வயக்காட்டிலே பைக்கை ஓட்டிகிட்டே போயிட்டோம். கொஞ்சம் தூரம் நடந்து போனால் தாங்க கோயில் வரும். நாங்கள் பைக்கில் வந்தனால அப்படியே அந்த பாதையிலே பைக்கை எடுத்துகிட்டு அப்படியே கோயில் வரைக்கும் வந்துட்டோங்க. ஒரு வழியாக கோயிலை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டாப்புல தம்பி.
ஒரு வழியாக கோவிலுக்கு வந்துட்டோங்க. இந்த கோவிலுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அகத்தியர் வழிபட்ட ஸ்தலமாங்க. ஸோ அகத்தியர் வந்து பொதிகை மலை போயிட்டு வர்ற வழியில் இங்கே ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. ஸோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிற டைமில் சிவனை வந்து வழிபட்ட இந்த பிளேஸ் தான் இது. ஸோ அங்கே வந்து ஒரு சிவலிங்கம் உருவாக்கி வழிபட்டனால இந்த இடம் வந்து ஒரு sivan கோவிலாக வந்து எல்லாருமே வச்சுருக்காங்க. இந்த கோவில் ரொம்ப பிரபல்யமாகலைனாலும் அமைதியாக ஒரு வயக்காட்டுக்குள்ளே வந்து செம்மையாக அமைஞ்சிருக்கு. அண்ட் ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு கோவில்னு சொன்னாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோவிலும் கூட. ஸோ நீங்கள் யாரும் வரணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா நந்தி ஒன்று இருந்துச்சு. ஸோ எப்பயும் இருக்கிற நந்தியை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. என்ன அப்படின்னா தலையை கொஞ்சம் சாச்ச மாணிக்கு இருக்குது. ஏன் அப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு சாமியை பார்த்த மாதிரியும் இருக்குமா, நம்மளை பார்க்குற மாதிரியும் இருக்குமா. இந்த கோவிலில் தான் நந்தி வந்து தலை சாய்ச்சிட்டு இருந்ததை வந்து நான் பார்த்துருந்தேங்க.
கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே, நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே.
ஹர பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா.
மகாதேவா,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூரானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரா பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹி தன்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
நாங்களும் எத்தனையோ sivan கோயில்கள் போயிருக்கோங்க. ஆனால் இந்த sivan கோயில் ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்தது. ஏன்னா இந்த கோவிலை தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் போனோம் ஒரு வயலுக்கு நடுவில். அண்ட் sivan ஐ பார்த்ததுமே வந்து ஒரு அமைதி நிலவுற மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஸோ நீங்களும் இந்த கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நாங்கள் சொன்ன ரூட்டை ஃபாலோ பண்ணி போங்க, கண்டிப்பாக போய் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், கமெண்ட்ஸில் எஸ்ன்னு சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until it's bye from Mathi. Bye, take care.